எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் மாசி கருவாடு வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சைடிஷ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு ஒரு அல்டிமேட்டான ஒரு சைடிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாசி கருவாடு நல்லா கனமாக ஹார்டாக இருக்கும். அதனால் அதை வந்து இந்த மாதிரி தட்டி உடச்சி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்னதாக உடைக்க முடியுதோ அந்தளவுக்கு உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து அந்த பச்சை ஸ்மெல், அந்த ஈரத்தன்மையோடு இருக்கும். இதை வந்து நம்ம லாங் டைம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரையான கடாயில் ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இந்த மாசி கருவாடை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காரத்துக்கு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகுன வாடை வந்துடும். சிம்லேயே வச்சுட்டு வறுத்தோம் அப்படின்னா இந்த மாசி கருவாடோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு ட்ரையாக மிக்சி ஜாரை நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட இதில் ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம வறுத்து ஆற வச்சுருக்க மாசி கருவாடு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நெய்ஸாக பவுட்ராலாம் அரைக்க வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்குவத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம லாங் டைம் வரைக்கும் வச்சு வருஷக்கணக்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸு இல்லை சில்வர் பாக்ஸ் இதில் வச்சு நீங்கள் வெளியிலையும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு டைம் பவுட்ரு பண்ணி வச்சுட்டோன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இந்த சைடு செய்கிறதுக்காக நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நறுக்கும் போது நல்லா நெய்ஸ் நைஸாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கணும் அப்படின்னா சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம சைடிஷ்க்கு தேவையான அளவுக்கு இப்போ எடுத்துருக்கோம். இது கூட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, லெமன். இதோட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா இந்த தனித்தனியாக இந்த சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல்லு, தேங்காவோட அந்த இனிப்பு, பச்சை மிளகாவோட காரம், லெமனோட புளிப்பு, இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் நம்ம நெய்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கையிலே வந்து அந்த கட்டை கட்டையாக உள்ளதை உடச்சி கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடில் கொஞ்சம் இருக்கும், அதனால் பார்த்துட்டு லைட்டாக கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு பச்சையாக நம்ம சேர்க்குறனால அதோடய ஃப்ளேவர் சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மாசி கருவாடோட பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு சேர்க்கும் போது நம்ம எந்த அளவுக்கு அதில் ஈரம் வந்து நம்ம வெங்காயத்தை பிசையும் போது ஈரம் இருந்தாலும் இந்த பவுட்ரு சேர்க்கும் போது ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா ட்ரையாக கிடைக்கும். இப்போ இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து நம்ம அரை பழத்துலேருந்து ஒரு பழம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே நமக்கு சாப்பிடணும் போல் தோணும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம், அந்த உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணும் போதும் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம், இப்போ பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா வேணும்னா பச்சை மிளகா கூட இன்னும் நறுக்கி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் கொஞ்சம் புளிப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இன்னும் ஒரு அரை பழத்தை வந்து நம்ம பிழிஞ்சு கொடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சைட் டிஷ், அதுவும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.